வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழக பாஜக பார்த்தீங்கன்னா சுவரில் வந்து இன்னைக்கு புதுவிதமான ஒரு வாசகம், நம்ம எல்லாருடைய கண்களையும் மனதையும் கவர்ந்த ஒரு வாசகம் தான். மீண்டும் மோடி வேண்டும் மோடி. இது வந்து எல்லா அரசியல் கட்சிகளுமே சொல்லுவாங்க. ஜெயலலிதா அம்மையார் கூட சொன்னார், மக்களுக்காக நான், மக்களால் நான் அப்படின்னாரு. அப்புறம் இவர் வந்து ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாரு அப்படின்னு திமுக சொன்னாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு கட்சிகளும் தன்னுடைய நிலைப்பாடை வந்து சொல்லுவாங்க அந்த தேர்தல் நேரத்தில். அதன் அடிப்படையில் அது மாதிரி வந்து பாஜக வந்து இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் ஒரு சுவர் விளம்பரங்கள், மீண்டும் மோடி வேண்டும் மோடி எழுதுறாங்க. ரைட், அந்த அளவுக்கு பாஜகவினுடைய ஒரு அந்த செயல்பாடு இருக்கா? தலைமை மத்திய பாஜக செயல்பாடு இருக்கா அப்படின்னா என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. மக்களுக்கு முன்னால் ஏகப்பட்ட ஒரு ஃப்ராடுத்தனம், பித்தலாட்டம், இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரங்கள், மற்றபடி வந்து எப்படியெல்லாம் கொள்ளையடிப்பது. கேட்டா வந்து நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறோம். இந்த பில்கிஸ் பானு வகையில உச்ச நீதிமன்றமே ஃப்ராட்னு சொல்லிடுச்சேன். இதுக்கு என்ன சொல்ல போறாரு மோடி? அப்புறம் எப்படி மீண்டும் மோடி வேண்டும் மோடி? வாய்ப்பே இல்லை. மக்களாகிய நாம் தான் முடிவு செய்யணும். எங்கு பார்த்தாலும் ஒரே சிவ சுவர் விளம்பரங்கள் தமிழகம் முழு முழுவதும். அண்ணாமலை வந்து பா பாத யாத்திரையில வந்து அது பரப்பி விட்டார், மீண்டும் மோடி வேண்டும் மோடி. வாசகம் நல்லா தான் இருக்கு, ஆனா செயல்பாடு நல்லா இல்லை. பாஜகவினுடைய தலைமை செயல்பாடு நல்லா இல்லையே. அதாவது வந்து கடைசி ஆக ஆக வந்து அந்த ஒரு தீபம் வந்து நின்று எரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல பொசுக்குன்னு அலைஞ்சு போயிடும். அந்த நேரத்துல ஏகப்பட்ட விட்டில் பூச்சிகளை செத்து கிடக்கும் நம்ம அந்த தீபத்துல அந்த இதுல பார்க்கலாம். அது மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு பாஜகவுக்கு எதிர்ப்பாக பத்து வருஷமா எதை வச்செல்லாம் குப்பை கொட்டிட்டு இருந்தாங்களோ அத்தனையில அவங்க எத்தனை அளவுக்கு ஃப்ராடுத்தனம், பித்தலாட்டம், முள்ளமாரித்தனம், முழுச்சவைக்குத்தனம், ஊழல் எந்த அளவுக்கு பண்ணாங்க, எத்தனை பேரை மிரட்டுனாங்க, எப்படியெல்லாம் வந்து நாட்டை கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து பட்டவர்த்தனமா போச்சு. ஒரு நாலஞ்சு விஷயத்துல இன்னைக்கு பார்க்கலாம். பில்கிஸ் பானு வகையில பாருங்க, அந்த குற்றவாளிகளை வந்து எந்த அளவுக்கு அந்த இருக்கக்கூடிய விஷயங்களை திசை திருப்பி உச்சநீதிமன்றத்தை தவறான தகவல்களை கொடுத்து எப்படியெல்லாம் காப்பாற்ற வேண்டுமோ காப்பாற்றிருக்கிறாங்க. கடைசியில் இன்னைக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. பில்கிஸ் பானுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருந்தாலுமே கூட எப்படியோ விஷயம் தெரிஞ்சு போச்சா இல்லையா? உச்சநீதிமன்றம் வந்து இன்னைக்கு வந்து ஓப்பனா சொல்லிட்டாங்க, ஆமா ஃப்ராடு, பாஜக is fraud அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஏமாற்று பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் இந்த இந்திய சரித்திரத்துல சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பின்னால எந்த ஒரு கட்சியுமே ஒரு உச்சநீதிமன்றம் சொல்லவே கிடையாது. இன்னைக்கு பாருங்க, அந்த குற்றவாளிகளை வந்து மீண்டும் வந்து ரெண்டே வாரத்துல கோர்ட்ல சரண்டர் பண்ணியே அப்படின்னு சொல்லி சரண்டர் பண்ண வச்சாச்சு. இப்ப எங்க போச்சு பாஜக? இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மீண்டும் மோடி வேண்டும் மோடி அப்படின்னு சொல்றதுக்கு மனசு தோணுமா? தமிழக மக்கள், அதிலும் குறிப்பாக இந்திய மக்கள் எவ்வாறு தோணும்? நம்ம தான் யோசிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் பத்திரம்ங்கிற ஒரு கான்செப்ட், எலக்ட்ரோனல் பாண்டா. ஆமா, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல வந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயம். இன்னைக்கு வரைக்கும் ஒன்பதாயிரம் கோடிக்கு மேல வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. கேட்டா தேர்தல் நம்ம என்னங்க பண்ண முடியும், எங்க கட்சிக்கு வந்து ஆதரவா இருக்கிறாங்க, மற்றபடி எங்க கட்சியில வந்து பிரியமா இருக்கிறாங்க, அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து சவுத் இந்தியா இது State Bank of India S I B மூலமா தேர்தல் பத்திரத்தை வாங்கி எங்களுக்கு தேர்தல் நிதி கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான், எங்க மேல எந்த தவறும் இல்லைங்க அப்படின்னு தப்பிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழி இருக்கு. அதுக்கு தப்பிக்கிறதுக்காகவே அப்படி விஷயங்களுக்காகவே எலக்ட்ரல் பாண்ட் தேர்தல் பத்திரங்கள் அப்படின்னு கான்செப்ட் உற்பத்தி பண்ணி அதன் அடிப்படையில ஒன்பதாயிரம் கோடி அடிச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமா கூட ஒரு வீடியோ போட்டிருப்போம், பாருங்க. இன்னைக்கு வந்து இந்தியாவை வந்து திக்குமுக்காடி பாஜகவை நோக்கி திணறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். என்னடா இப்படி இல்லாமா, சரி அடிச்சாங்க, ரைட்டு ஓகே. ஒன்பது பத்து வருஷத்துல பிற டோட்டலா பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்துல பதினாறாயிரம் கோடி பதினாறு லட்சம் கோடிக்கு மேல பதினாறாயிரம் கோடிக்கு மேல அடிச்சிருக்கிறாங்க டோட்டலா. அதுல ஒன்பதாயிரம் கோடியே வந்து இவங்க பாஜக. சரி, எப்படி அதனுடைய தேர்தலில் அந்த நிதியை வந்து வசூல் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு முப்பது நிறுவனங்களுக்கு இப்போ அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இன்னைக்கு வெளியே வந்துருச்சு. அந்த தேர்தலில் அந்த தேர்தல் பாண்டு மூலமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டா வந்து உச்சநீதிமன்றத்துல போய் அது வந்து தேர்தல் பாண்டு ரத்து செய்யப்பட்டது. மற்றபடி தேர்தல் பாண்டு சம்பந்தமா வசூலிக்கப்பட்ட அந்த பணமும் ரத்து செய்யப்படுது கூட உச்சநீதிமன்றம் மிகப்பெரிய ஒரு சாட்டை அடித்து அடிச்சிட்டாங்க. இப்ப என்னாச்சு, எல்லாத்தையும் வந்து இணையதளத்துல போட்டாச்சு. பார்த்தா அப்படின்னம்னா குறிப்பிட்ட ஒரு முப்பது நிறுவனங்கள், அதாவது குறிப்பிட்ட ஒரு முன்னூத்தி முப்பத்தஞ்சு கோடியை இவங்க மிரட்டியே வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. பாருங்க, எத்தனை அதுலேயும் சும்மா தமிழ்நாட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் வந்து நூறு கோடி கொடுத்துருக்காங்க. நூறு கோடி ஒரே ஒரு நிறுவனம். சரி, அந்த நூறு கோடி கொடுத்தாங்கப்பா. அந்த நிறுவனம் எப்ப கொடுத்தாங்க? அமலாக்கத்துறை முதல்ல அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்புறம் வருமான வரித்துறை எல்லாம் அனுப்பிச்சு அந்த நிறுவனத்தை நாசம் பண்ணி மிரட்டி உருட்டி அப்புறம் ஏதோ ஒரு வகையில இந்த அங்கி திவாரி மாதிரி ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு அவனும் விட்டுருப்பாங்க. அந்த அமலாக்கத்துறை விட்டுருக்காங்க. ரைட், ஓகே, அங்கி திவாரி வாங்கின வகையில் இப்போ அப்புறம் என்ன ஆயிடுச்சு, நூறு கோடி கொடுத்துருக்காங்க. ஆமா, அதன் அடிப்படையில பார்க்கின்ற பொழுது ஏகப்பட்ட நிறுவனங்கள் எல்லாமே வருமான வரித்துறை அமலாக்கத்துறை ஃபுல்லா அமுச்சிட்டு அதுக்கு பின்னாலதான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பகிரங்கமான பகிரங்க ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பாருங்க எப்படிலாம் பாருங்க. கேட்டா வந்து தேர்தல் பத்திரமா, எலக்ட்ரோல் பாண்டா, இப்படியெல்லாம் வந்து மானசீகமாக பிறரை மிரட்டுவதற்கு அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறை இந்த பாஜக வச்சிருக்கு அப்படின்னு நிரூபணமா உண்மையாகி போச்சு. அப்புறம் இந்த சண்டிகர் தேர்தல் வகையில மிகப்பெரிய ஒரு திருத்தம் பாருங்க. இதெல்லாம் இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் எப்படி ஓட்டு போட முடியும்? சண்டிகர் மேயர் தேர்தலில் மொத்தமே இருபது வாக்கு தான். அதுல எட்டு வாக்கு செல்லான்னு சொல்லி போட்டு வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் போடா, நம்ம என்னத்தை பாத்திரலாம், மேல பாஜக இருக்கு அப்படிங்கிற அந்த தெனா விட்டு அந்த திமிரின் வெளிப்பாடு. அந்த தேர்தல் அதிகாரி வந்து டிக்கடிச்சு திருத்தி அது அப்படியே வீடியோ போகுது, திருத்தி நாசம் பண்ணி ஆம் ஆத்மியினுடைய இது வேட்பாளர் தோற்று விட்டார், பாஜக வேட்பாளர் ஜெயித்து விட்டார் போட்டு அறிவிக்கப்பட்டு அப்புறம் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கோர்ட்ல கேஸ் போட்டு இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய சமயத்துல உச்சநீதிமன்றம் முதல்ல அந்த வீடியோ எடுத்துட்டு வா, போட்டு காமி. பார்க்கக்கூடிய சமயத்துல கடகடன்னு ஓட்டுனா அந்த தேர்தல் அதிகாரி உட்காந்து திருத்துற. ஒரு சாதாரண ஒரு சண்டிகர் மேயர் தேர்தலுக்கு இந்த மாதிரி திருத்தம் இருந்தது அப்படின்னா இந்த மின்னணு வாக்குப்பதிவுல இந்த பாஜகவை எவ்வாறு நம்ப முடியும் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு அனைத்து கட்சிகளுமே போராட்டம் பண்றாங்க. ஆமா, ஏ தமிழகத்துல ஏகப்பட்ட கட்சிகள் சொல்லிட்டாங்க, மின்னணு வாக்கு எந்திரமும் வேண்டாம், மின்னணு வாக்கு பதிவு பண்ணக்கூடிய முறையே வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஆமா, அது ஒண்ணு போதும். அது ஒன்றை வச்சு இந்த பாஜக வந்து கட்டாயமாக மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய சூழல். பாருங்க, சமீபத்துல கூட அந்த பெல் நிறுவனத்துல ஒரு முக்கியமான அந்த பொறுப்புல வந்து மூன்று பாஜகவினர் வந்து இருந்தாங்க சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டு ஒருத்தர் கோர்ட்ல கேஸ் போட்டு அவங்களை தூக்கி வேற இதுல மாத்திருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃப்ராடு, பித்தலாட்டுத்தனம் இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல மீண்டும் மோடி வேண்டும் மோடி அப்படின்னு எப்படி சொல்லுவீங்க?
இப்போ பாருங்க, இப்போ சமீபத்தில் விவசாயிகள் போராட்டம் அதை ஃபர்ஸ்ட் வலுத்துச்சு. முதல்ல அந்த மூணு வேளாண்மை திட்டங்களை திருத்தணும் சொல்லி கூட சொன்னாங்க. அப்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தின் அடிப்படையில் அது வந்து போராட்டத்தில் ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷம் ரெண்டு வருஷம் போராடினாங்க. அப்புறம் அதை வந்து ஏதோ ஒன்று திருத்தலை சொல்லி சொன்னாங்க. அதுக்கு பின்னால் வந்து அது அமுல்படுத்தவே இல்லை. ஆமாம், ஒரு அதிகபட்சமான ஒரு அமௌண்ட்டாவது நிர்ணயம் பண்ணுங்க அப்படிங்கிற கான்செப்டையாவது போராடிட்டு வந்தாங்க. அதுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இப்போ மீண்டும் பழையபடி விவசாயிகள் வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்த வகையில் ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு விவசாயி கண்ணீர் குண்டுல இறந்துட்டார். ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா கண்ணீர் குண்டு போடுவாங்க, கண்ணீர் புகை குண்டு. அந்த கண்ணீர் புகை குண்டு போட்டோம்னா மக்கள் அந்த அளவுக்கு பாதிக்காது. ஒரு இடத்துல போயிட்டு புஷ்ஷுக்கு வெடிக்கும், மற்றபடி வந்து ஏதோ ஒன்று புகை வரும், அவ்வளோதான். ஆனா இங்க போட்ட அந்த டெல்லியில போட்ட அந்த கண்ணீர் புகை குண்டு வந்து எவ்வளவு ஒரு அதி பயங்கரமானதா இருந்திருக்கு பாருங்க. ஒரு விவசாயி அடிச்ச வகையில பின்மண்டையில் அடிச்ச வகையில ஸ்பாட்லேயே அவுட் ஆகும். இன்னைக்கு வந்து அந்த ஆம் ஆத்மி வந்து ஒரு கோடி ரூபா வந்து நஷ்ட நிதியீடு நிதி உதவி கொடுத்து கொடுத்து என்ன பண்ணுறாங்க? விவசாயி வந்து தப்பிக்க முடியுமா? இப்படியெல்லாம் வந்து இருக்கக்கூடிய சமயத்துல மீண்டும் மோடி வேண்டும் மோடி அப்படின்னு மக்கள் எவ்வாறு சொல்லுவாங்க? தமிழகம் ஃபுல்லா எழுதிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜக தமிழக பாஜக எழுதியிருக்காங்க, அண்ணாமலையினுடைய ஏற்பாடு நல்ல விஷயம்தான். ஒரு அரசியல் கட்சியும் ஒவ்வொரு நிலைப்பாடை எழுதுவாங்க. ஆனா பாஜக எழுதியிருக்கிறத மீண்டும் மோடி வேண்டும் மோடிங்கிறது எவ்வாறு ஒப்புக்கொள்ள? இந்த மாதிரி தேர்தலில் போ நடந்த அந்த விஷயத்தவே உட்கார்ந்து தேர்தல் அதிகாரி திருத்துறாங்க அப்படின்னா அப்புறம் இந்திய அளவுக்கு நடக்க போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் எவ்வாறு நடக்கும்? ஒரு முறை இல்லாம முறை முறையாக எப்படி நடக்கும்? முறைகள் ஏகப்பட்டது நடக்கும். ஆமா, அந்த நேரத்தை எல்லாத்தையும் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியுமா? ரைட்டு, எல்லாத்துலேயும் வீடியோ இருக்கு. ஒவ்வொன்றும் நடக்கக்கூடிய சமயத்துல என்ன ஆகும்? கோர்ட்ல கேஸ் போட்டு உட்காந்துட்டு இருக்க முடியுமா? மக்களுக்கு மற்ற வேலை இல்லையா? மற்ற அரசியல் கட்சிகளுக்கு வேலை இல்லையா? ஜெயிச்ச அரசியல் கட்சி அடுத்து என்ன ஸ்டெப்புன்னு தான் அவன் பார்ப்பான். இப்படியே ஒவ்வொரு திருட்டுத்தனத்தையும் கண்டுபிடிச்சிட்டே உட்காந்துருந்தா அப்படின்னா அரசியல் கட்சிகள் வந்து அதுக்கே தான் நேரம் செலவாகும். மக்கள்கிட்ட எல்லாம் வந்து அவங்க போக ஜெயிச்ச ஜெயிச்ச பின்னாலுமே கூட மக்களுக்கு அவங்க பணி செய்ய முடியாது. அதை வந்து பாஜக அண்ணாமலை மத்திய மத்திய பாஜக உணருங்க. என்ன உணர்ந்து என்ன பண்றது? ஃப்ராடு, பித்தலாட்ட, திருட்டுத்தனம், ஏமாற்று வேலை, மோசடி, திருத்துறது எல்லாம் கம்ப்ளீட்டா தெரிஞ்சு போச்சு. இந்த ஒண்ணு போதும். சண்டிகர் மேயர் தேர்தலில் வந்து தேர்தல் அதிகாரி தன் கைக்குள் போட்டுக்கொண்டு வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குங்க. அதெல்லாம் கூட அச்சப்படாம அந்த ஆள் உட்காந்து திருத்துறாரு அப்படின்னா இதுக்கு யார் காரணம் கேட்டா நாங்க இல்லை அப்படிம்பாங்க பாஜக. அது எப்படி?
இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒரு தேர்தல் அதிகாரிக்கு அப்படி யாரு ஒரு தைரியத்தை கொடுத்தா பணம் யார் கொடுத்துருப்பா, எத்தனை பெட்டி கைமாறுச்சா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இந்த தேர்தல் அதிகாரி எந்த எந்த அளவுக்கு விலை பேசப்பட்டார் பாஜகவால் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. விவசாயிகள் ஒரு பக்கம் போராட்டம், இன்னொரு பக்கம் வந்து நியாயம் இல்லாத ஒரு தேர்தல் முறை. மற்றபடி இன்னொரு விஷயம் அடிப்படையில தேர்தல் பத்திரம் கொள்ளை, பகல் கொள்ளை. ஆமா, இப்படிலாம் இருக்கக்கூடிய சமயத்துல இந்திய நாட்டு மக்கள் நூத்தி நாற்பது கோடி மக்கள் வந்து பாஜகவை நோக்கி மீண்டும் மோடி வேண்டும் மோடி எப்படி சொல்லுவாங்க? நோ சான்ஸ், வேணாம்ப்பா, மீண்டும் மோடி இருக்கட்டும், ஆனா வேண்டாம் மோடி. ஆமா, இந்த ஒரு நாலஞ்சு உதாரணங்களே வந்து போதுமே. அவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள். இதுக்கு இல்லாமல் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் வேற, சிஏ அது என்ன எந்த இடத்துல ரெடி ஆயிரும். அப்ப புது சிவில் சட்டமா அந்த உத்தரகாண்ட்ல போட்டிருக்காங்க. அவரை அப்பா வந்து மகளை கல்யாணம் பண்ணக்கூடாதான், அம்மாவை வந்து மகன் கல்யாணம் பண்ணக்கூடாதான், இதெல்லாம் ஒரு சட்டம்னு போட்டு உட்காந்துருந்தா நம்மளாம் என்ன இருக்கிறோம்? காட்டி மிராண்டியான ஊர்ல இருக்கிறோமா இல்ல அறிவான ஒரு விஷயத்துல இருக்கிறோம்? சந்திராயன் வந்து தென் துருவத்துல இறங்கி சொல்லி போட்டு அப்படியே கண்ணீர் மல்க வந்தார். அப்படிப்பட்ட அறிவாளியான அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமாகவும் கேவலமாகவும் பிறர் ஏமாற்றக்கூடிய அளவுக்கும் நடந்து கொள்வார் என்று இன்னைக்கு தெரிஞ்சு போச்சுல. பத்து வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்கு? ஒண்ணுமே இல்லை. கடைசி வரைக்கும் ஜிஎஸ்டிக்குள்ள அந்த பெட்ரோலியம் டீசலை கொண்டு வரே இல்லைங்க. படு நாசகார அந்த பாஜக அரசு கடைசி வரைக்கும் கொண்டு வரல. ஒன்றரை லட்சம் கோடி ஜிஎஸ்டி, ஆமா, மாசம் மாசம் அந்த வருமானம் கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு அந்த பணமெல்லாம் யாருக்கு போகும்? அதானி அம்பானிங்கிற பேர்ல போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் அவங்களுடைய கடனை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. ஆமா, அப்ப நம்ம மக்களுடைய காசு யாருக்கு போகுது? நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேல வரி கட்டக்கூடிய அளவுக்கு பெட்ரோல் போயிட்டு, பெட்ரோல் டீசல் அதையாவது குறைச்சோம்னா எவ்வளோ விலைவாசி குறையும் தெரியுமா? அந்த நூத்தி ரெண்டு ரூபா அறுபத்தி மூணு பைசா, நூத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தி எட்டு பைசா அப்படியே தான் போயிட்டு இருக்கு. நாற்பத்தஞ்சு ரூபா வரி, அதுல ஜிஎஸ்டிகளை கொண்டு வந்தா சுத்தமா காலியாயிடும். ஏகப்பட்டது. மக்கள் எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. எந்த திட்டத்தையுமே இந்த பாஜக அரசு செய்யவில்லை. அப்படிங்கும் போதுல மீண்டும் மோடி வேண்டும் மோடி எப்படி சொல்ல மனசு வரும்? நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு கட்டாயமா மனசு வராது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக அரசு வழித்து துடைத்து இந்தியாவை விட்டு எரியப்பட வேண்டிய அரசு. ஆமா, பிராடு பித்தலாட்டம் இப்படின்னு உச்ச நீதிமன்றமே குட்டு வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான். அப்புறம் மக்கள் ஏன் குட்டு வைக்க மாட்டாங்க? கட்டாயமாக வைப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு சாட்டை அடியாகத்தான் இருக்கு. அதில் வந்து தென்னிந்திய மக்கள், வட இந்திய மக்கள் இருக்காங்க.
தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக வர முடியாது, அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை, முடிஞ்சு போச்சு. இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி சம்பந்தப்பட்ட அவங்களே சொல்லிவிட்டதாக தவிர வேணாம்ப்பா, எடப்பாடி கூட்டணி வேணாம்னு சொல்லிட்டு பாஜக விட்டுருச்சு. ஆனா வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லையா, ஏதோ ஒரு வகையில அங்கே உள்ள மக்கள் வந்து பரிதாபகரமாக ஏதோ ஒரு வகையில அறியாமையின் வெளிப்பாடை போட்டிருக்கக்கூடிய சமயத்துல அப்புறம் எப்படி இருக்கும்? அது மிரட்டலுக்கு உட்பட்டு போடு போடப்படுகிறார்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? கட்டாயமா இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் மக்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்வார்கள்? மீண்டும் மோடி வேண்டும் மோடிங்கிற கட்டாயம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆமா, மீண்டும் மோடியா அமித்ஷா அப்புறம், ஆனா வேண்டாம் மோடி. ஆமா, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.